ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் சுவையான யாழ்ப்பாணத்து கனவா மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு கடாயில் 1 கிலோ அளவுக்கு கனவா மீனை நல்லா சுத்தம் செஞ்சு கழுவி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வேண்டிய அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடலாம். 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மீன்லேருந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமலேயே இந்த அளவுக்கு தண்ணி ஊறி வந்திருக்கு. இந்த தண்ணி ஒன்றும் செய்ய வேண்டாம், இதோடையே தான் இந்த மீன் வேகும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதோட 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதோட 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு நல்ல காரசாரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. கனவா மீன் ஒரு முக்கால் வாசி வெந்து வந்துருச்சு. இப்போ இதோட 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ மறுபடியும் இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் கூட நம்ம எண்ணெய் சேர்க்கவே இல்லை. எண்ணெய் சேர்க்காமலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இது மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட இந்த ஸ்டேஜில் கடைசியாக ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் வேண்டியதில்லை, எண்ணெய் சேர்க்காமலேயே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். சுட சுட சாப்பாடோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த யாழ்ப்பாணத்து கனவா கறி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.